அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது வளரும் பிள்ளையாரும் பிரசாதமாக தண்ணீர் தரும் அதிசய கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். காணிப்பாக்கம் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் கோவில் சிறப்பு பெற்றதை அனைவரும் அறிவர். காணிப்பாக்கம் என்று இப்போது அழைக்கப்படும் இந்த கோவில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் விகாபுரி கிராமமாக இருந்து வந்தது. அந்த கிராமத்தில் 3 நபர்கள் ஒற்றுமையாக விவசாயம் பார்த்து மகிழ்ச்சியாக இருந்தனர். மூவருமே உடல் குறைபாடு உள்ளவராக இருந்தார்கள். ஒருவர் கண் பார்வையற்றவர், ஒருவர் பேச முடியாதவர்கள், ஒருவர் கேட்க இயலாதவர். அவர் கிணற்றில் ஏற்றம் மூலம் நீர் முகந்து வயல்கள் பாய்ச்சிக் கொண்டிருந்தார். செவியற்றவரும் பார்வையற்றவரும் ஏற்காலில் ஏறி நின்று மிதிக்க ஏற்றம் சுமந்து வரும் நீரை கீழே இருக்கும் பேச்சிழந்தவர் கையால் பற்றி கால்வாயில் ஊற்றி வந்தார். வறட்சியால் கிணற்றில் நீர்வரத்து வற்றிவிட்டது. பேச்சிழந்தவர் உள்ளே இறங்கி ஊற்று நீர் கிடைக்குமா என்று பார்க்க வேண்டுமானால் மண்வெட்டியால் தோண்டினார். அப்போது மண்வெட்டி பாறை ஒன்றில் மோத அந்த பாறையிலிருந்து ரத்தம் அதிகமாக வரத் தொடங்கியது, அதாவது பீறிட்டது. அதை பார்த்த அவர் ஐயோ என்று அலறினார். கிணற்றுக்கு மேலே நின்றிருந்த பார்வையற்றவரும் இவர் கத்தியது கேட்க இருவரும் உள்ளே எட்டி பார்த்தனர். செவியற்றவர் கேட்டார், பார்வையற்றவர் பார்த்தார்கள். இவ்வளவு அதிசயம் இந்த இடத்தில் நடந்தது. கிணற்றிலிருந்து நீருக்கு பதிலாக குருதி பெருகுவதைக் கண்டு இவர்கள் கூச்சலிட வயலில் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் பயந்து போய் ஓடோடி வந்து கிணற்றை பார்த்தனர். நடந்த அதிசயங்களைக் கண்டு அவர்கள் பிரமித்து நின்றார்கள் பொதுமக்கள். சில வினாடிகளுக்கு பிறகு பிரமிப்பிலிருந்து விடுபெற்று கிணற்றுக்குள் அனைவரும் இறங்கினர். உள்ளே ஒரு பாறை அமைப்பிலான பரம்பொருள் விநாயக பெருமான் சிலையும் அதன் தலையிலிருந்து ரத்தம் வருவதையும் பார்த்து அதிசயித்தனர். ஒரு துணி எடுத்து குருதி பெருகிய இடத்தில் வைத்து கட்டினார்கள். பிறகு அந்த சிலையை வெளியே எடுத்து மக்கள் வந்தார்கள். மேலே வந்து பிள்ளையாரை நிறுவி தற்காலிக கோவில் ஒன்றை நிர்மாணித்தார்கள். அதன் பிறகு கிராம மக்கள் ஒவ்வொருவரும் அவரை வேண்டிக் கொண்டு உடைத்த தேங்காயிலிருந்து வெளிப்பட்ட நீர் ஒரு காணி பரப்பளவில் பரவி நின்றதாம். அதாவது சுமார் 1.25 ஏக்கர் காணி நிலத்தில் பாரகமானதால் தெலுங்கு பாரகம் என்று நீர் பாய்தல் என்று பொருள். இந்த கோவில் காணிப்பாகமாகி பிறகு காணிப்பாக்கம் என்று ஆனது. ஸ்ரீ காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் சத்தியம் என்று எவர் கூறுகிறாரோ அவருடைய இந்த சத்திய பிராணம் இன்றளவும் நீதிமன்றத்தில், அதாவது நீதிமன்றத்தில் கூறுவது போல ஒப்பாகும். இன்றளவும் ஆந்திர மாநிலம் கிராம பஞ்சாயத்துகளில் 100க்கு 100 ஏற்றுக்கொள்ளப்படுகிறது இந்த சத்திய பிரமாணம். சத்தியத்துக்கு மாறாக எவரேனும் நடந்து கொண்டால் அவர் 90 நாட்களிலேயே தண்டித்து விடுகிறார் பரம்பொருள் விநாயக பெருமான் அவர்கள். இதை அனுபவமாக மக்கள் கண்டுகொள்கிறார்கள்.
ஆந்திர மாநிலம் சித்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணிப்பாயம் வரசித்தி விநாயகர் கோவிலை அடையலாம். சுயம்புவான விநாயகர் கிணற்றின் மேல் அமைக்கப்பட்டுள்ளார். சுற்றி என்றும் வற்றாத கிணற்று நீர் பிரசாதமாக அனைத்து மக்களுக்கும் வழங்கப்படுகிறது. இந்த கோவிலில் மட்டுமே தண்ணீர் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இவருக்கு அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை அனைத்தும் இருக்கிறது. ஆனால் விசேஷ அலங்காரம் எதுவும் செய்வதில்லை. இவ்விநாயகர் ஆண்டுதோறும் அகலமாக பெருகி வருவது ஆன்மீக அதிசயமாகவே இருக்கிறது. அதாவது பிள்ளையார் அவர்கள் உருவத்தில் வளர்ந்து கொண்டே வருகிறார் என தெரிகிறது. விநாயகருக்கு செய்வித்த வெள்ளிக்கவசம் இன்று சிறியதாகி விட்டதால், அதாவது விநாயகருக்காக செய்த வெள்ளிக்கவசம் இன்றைய நாட்களில் அது பத்தாமல் போனதால் அதனை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். அதாவது அந்த வெள்ளிக்கவசம் சிறியதாகி விட்டது என்றால் மக்கள் அனைவரும் பார்த்து தெரிந்து கொண்டனர். விநாயகர் வளர்வது போலவே அவரை தரிசிக்க வரும் பக்தர்கள் அனைவரும் வளமாக பெருகி வளர்கிறார்கள். சாதாரண நாட்களில் கூட நிரம்பி வழியும் பக்தர் கூட்டம் இதனை உண்மை என நிரூபிக்கிறார்கள். நல்லொழுக்கம் கௌரவ பெயர்வும் இன்று மரம் அளிக்கிறார். ஆமாம், இவர் முன் நின்று இனி குடிக்க மாட்டேன், புகைக்க மாட்டேன், சூதுவை நாட மாட்டேன் என்று மனமுருகி வேண்டுவோர் அந்த தீய பழக்கத்திலிருந்து கண்டிப்பாக விடுபடுகிறார்கள். இது சத்தியமாகும். அதாவது விநாயகருக்கு பயந்து அனைவருமே அதாவது திருந்தி விடுகிறார்கள். அவ்வாறு பொய் சத்தியம் ஏற்பட்டவர்கள் 90 நாட்கள் விநாயகப் பெருமான் தண்டித்து விடுகிறார்கள். விநாயகரின் தந்தை பரம்பொருள் சிவபெருமான் திரைவாணிக்கா என்னும் திருத்தலத்தில் லிங்க வடிவில் தண்ணீருக்குள் இருப்பது போல் ஆந்திர மாநிலம் சித்தூருக்கு 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காணிப்பாக்கத்தில் உள்ள வரசித்தி காணிப்பாக்கம் விநாயகர் கோவிலில் மூலவரான பிள்ளையார் முழங்கால் வரை உள்ள தண்ணீருக்குள் இருந்தபடி அருள் தருகிறார் என கூறப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த ஆலயத்திற்கு வாய்ப்பு கிடைத்தால் மக்கள் அனைவரும் ஒரு முறை சென்று வாருங்கள். அதாவது இந்த விநாயகப் பெருமான் எவ்வாறு ஆண்டுதோறும் வளர்ந்து வருகிறார்களோ அவரை தரிசிக்கும் அனைத்து பக்தர்களும், முக்கியமாக அவரை காண செல்லும் பக்தர்களும் வாழ்வில் வளர்ச்சி அடைகிறார்கள், செல்வத்தில் வளர்ச்சி அடைகிறார்கள், அனைத்து விதமான நல்லொழுக்கத்திலும் வளர்ச்சி அடைகிறார்கள். இவ்வளவு சிறப்பு மிக்க பரம்பொருள் விநாயகப் பெருமானை எவர் ஒருவர் தரிசிக்கிறாரோ அவர் வாழ்க்கையில் வளமும் வெற்றியும் எப்போதும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் என்பது சத்தியம். அதாவது சத்திய பிரமாணம் எடுக்கும் காணிபாக்கம் விநாயகர் என்று அழைக்கப்படுவது மற்றொரு சிறப்பு. எந்த குடிப்பழக்கத்தில் ஒருவர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவரை திருத்த வேண்டும் நினைப்பவர்கள், தீய பழக்கத்தில் அடிமையாக கொண்டு இருப்பவர்கள் காணிப்பாகம் சத்திய பிராணம், அதாவது காணிப்பாக்கம் விநாயகப் பெருமான் ஆலயத்திற்கு அழைத்து சென்று சத்திய பிரமாணம் எடுக்கும் ஒருவரும் திருந்தி நல்லொழுக்கத்தில் வளர்கிறார்கள் என்பது ஐதீகம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.